பிள்ளை உறங்காவில்லி தாசர் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்திலே உறையூர் அப்படிங்கிற இடத்துல எழுந்தருளி இருந்தார். அவர் ஒரு மல்லர், மல்ல யுத்தம் பண்றாளோ இல்லையோ அந்த மல்லர். அவருக்கு பொன்னாச்சியார் அப்படிங்கிற பத்னி இருந்தாள். ஒரு தடவை ராமானுஜர் ஸ்ரீரங்கத்து கோஷ்டியா வந்துட்டு இருக்கிறச்சே, வீதியார நடந்து வந்துட்டு இருக்கிறச்சே, எதிர்த்தாற் போல பிள்ளை உறங்காவில்லி தாசர் வரார். அது வரைக்கும் அவர் ராமானுஜர் இன்னும் பற்றவே இல்லை. அவராரோ இவராரோ. அவருடைய மனைவிக்கு கொடை பிடிச்சுட்டே வரார். இதை பார்த்த ராமானுஜருக்கு ஆச்சரியம் தாங்கலை. இப்பேற்பட்ட நகரத்தில் யாரானு வாசல்ல மொத்த பேரும் வேடிக்கை பார்க்கச்சே மனைவிக்கு போய் கொடை பிடிச்சின்னு போயிட்டு இருப்பாளோன்னு அவருக்கு சந்தேகம். அவர் கொஞ்சம் மடத்துக்கு அழைச்சின்னு வர சொல்லு, என்னான்னு விசாரிப்போம் அப்படின்னு சுவாமி சொன்னார். தாசரும் மடத்துக்கு வந்தார். ராமானுஜர் என்னான்னு கேட்டார். என்னுடைய மனைவி கண்ணழகு இருக்கு பாருங்க, அதை போல நான் அழகை பார்த்ததே இல்லை. அந்த கண்ணை ஞான சூரிய ஒளிப்பட்டி செவந்து போட போகிறதேன்னு எனக்கு பயம். அதனால தான் அவளுக்கு ஒன்றும் வரக்கூடாதுன்னு நான் கொடை பிடிச்சின்னு போகிறேன் இப்படின்னார் அவர். சுவாமிக்கு ரொம்ப ஆச்சரியம், இப்படி ஒரு அழகாக ஆராதிக்கிறானா. அடுத்த நிமிஷம் அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த உடல் அழிஞ்சு போயிடும், கண்ணு இன்னைக்கு இருக்காப்புல நாளைக்கு இருக்காது, தூங்கி எழுந்திருக்கிறச்சே கண்ணில் எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு பாரு, அப்போ தெரியும், 2 நிமிஷம் அழுதுட்டோன்னா பார்க்க சகிக்காது. இது இத்தனையும் சுவாமி சொல்லி நைனஞ்சந்தந்தி சஸ்திராணி நைனந்தகதி பாவகா நச்சைனங் கிளேதயன் தியாபகா, இந்த சரித்திரம் அத்தனையும் சொல்லியிருக்கணும் இல்லையோ. அவர் ஒன்றுமே சொல்லலை. இந்த கீதா சாஸ்திரம் உபதேசம் பண்ணாலாம் எடுக்காதுங்கிறத தெரிஞ்சு விட்டார். கீதோபதேசத்தாலே ஆத்மா நித்தியம், அதை மட்டும் பார்க்க தெரிஞ்சுக்கோ, சரீரம் அனித்தியம்லாம் ராமானுஜர் உபதேசம் பண்ணியிருந்தா உம்ம கீதையை உம்மோட வச்சுக்கும், நான் அழகாக ஆராதிச்சுன்னு போகிறேன் அப்படின்னு சட்டுன்னு பதில் வந்திருக்கும். இந்த மாதிரி யார்கிட்ட வேணா எதை வேணா சுவாமி பேசவே மாட்டார். யார் யார்கிட்ட எதை எதை பேச வேணுமோ அதை பேசுவார். உடனே தாசரை பார்த்து கேட்டார், இதை விட வசந்த கண்ணை காட்டினா பார்க்குறியார்னார். உனக்கு கண்ணில் தானே ஆசை, இப்போ இதை விட உயர்ந்த கண்ணை காட்டுறேன் பார்க்குறேன் இருக்கா லோகத்தில்? இதை விட அழகிய கண்ணே கிடையாதுன்னு நினச்சிருந்தேனே. அவரை பிடிச்சி நேராக அழைச்சின்னு போனார். பெரிய பெருமாள் திருமணத்தூண்களுக்கு முன்னே நிறுத்தி வைத்தார். ஏ திருவரங்கநாதனே, எல்லாருக்கும் காட்டுகிற கண்ணை இவருக்கு காட்ட வேண்டாம். ஒரு நாள் திருப்பாணாழ்வாருக்கு கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள் உன்னுடைய கண்ணழகத்தனையும் காட்டினவர். உபனிஷத்து தஸ்யதா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினி என்று கொண்டாடி இருக்கிறதே. கமலக்கண்ணனன் கண்ணிருள்ளான் காண்பனவன் கண்களாலே, கமலக்கண்ணன் என்னும் தாமரை கண்ணனை விண்ணோர் பரவகும் தலமகனை என்னும் தாமரை கண்ணனாய் கமலக்கண்ணனாய் பங்கஜாட்சனாய் புண்டரீகாட்சனாய் அப்படி அலர்ந்து மலர்ந்திருக்கிறருடைய திருக்கண்ணை இவருக்கு காட்டும் என்று ராமானுஜர் பிரார்த்திக்க, பெரிய பெருமாளும் தன் கீழ்கண் மலர்ந்து தாசரை அனுகிரகிக்க, அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. ஆண்டாள் அந்த கட்டாட்சத்தை பிரார்த்திச்சிருக்காள் இல்லையோ, அந்த கட்டாட்சம் தாசர் பேரில் விழுந்தது. அன்னையோட மொத்தத்தையும் துறந்தார், பகவானுக்கே ஆட்பட்டு போனார்னு சரித்திரம். இது பிள்ளை உறங்காவில்லி தாசருடைய சரித்திரம். அதற்கப்புறம் அவர் ஒரு முக்கிய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்தார்.
இன்னைக்கும் கந்தாட ராமானுஜ முனி மடம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்தில் மணவாளவாணிகள் சன்னதிக்கு பக்கத்தில் உள்ளது. அவர்கள்லாம் அந்த தாசருடைய வம்சத்திலே வந்தவர்கள் தான். அவர் என்ன கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார்னா, நம்பெருமாளுக்கு புறப்பாடாகும். அது முதல்ல பெரிய வெல்வெட்டில் அங்கி இந்த கப்பாய் போட்டுக்கிறாளோ இல்லையோ, அதை போல் ஒரு சொக்காயை போட்டுண்டு குத்துவாளை இடுப்பிலே குத்தி கொண்டு முன்னாடி போவராம். நம்பெருமாள் திருமேனிக்கு ஏதான் ஆபத்து வந்து கொஞ்சம் திருவாபரணம் அப்படி இப்படி நகர்ந்ததுன்னு வச்சுங்கோ, கத்தி எடுத்து தன்னை ஒரு தூரம் குத்திப்பறான். இந்த அளவுக்கு கைங்கரிய நிஷ்டையோர தாசர் ஆகிவிட்டார். அவர் தாசர் தான், பிராமணன் அல்லாதார். இருந்தாலும் சுவாமி எவ்வளவு தூரம் அவருக்கு மதிப்பு கொடுத்திருந்தார் தெரியுமா? நித்தியப்படி காவேரிக்கு நீராடுவதற்காக போவர். அப்போது முதலியாண்டான் திருக்கைத்தலம் பற்றி எழுந்தருளி நீராடி மீண்டு எழுந்தருளும் போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் திருக்கைத்தலம் பற்றி எழுந்தருள. காவேரிக்கு போறச்சே முதலியாண்டான் கையை பிடிச்சின்னு போவர். தீர்த்தமாடிட்டு திரும்பி வரச்சே பிள்ளை உறங்காவல்லிதாசர் கையை பிடிச்சின்னு வருவர். இது என்னது, அந்த நாளில் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி, ஜீரணிக்க மாட்டாத செய்தி. இப்படி போய் ராமானுஜர் பண்றாரேன்னு எல்லாரும் போய் கேட்டார்கள். அப்ப சுவாமி பதில் சொல்லுகிறார், இது கடியன் என்று விண்ணப்பம் செய்ய உடையவரும் ஜன்மம் உயர்ந்திருக்கச் செய்தே தாழனில்லா நின்றோமே என்கிற அபிமானமுண்டே அல்லாதாருக்கு அக்கொத்தையும் இல்லாதவரிரே இவர். இப்போ சுவாமி சொல்லுகிறார், இந்த எண்ணம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்லையோ. ஆக நாம் அத்தனை பேரும் அந்த எண்ணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உயர்ந்த ஜாதியில் பிறந்துட்டோம், உயர் குலத்தில் இருந்தோம், ஏதோ நம்ம குறைச்சுன்னு இருக்கோம்னு நினச்சக்கூடாது. நாம் அப்படிங்கிற ஒரு பிறவியே எடுக்கவில்லை அப்படிங்கிற ஞானத்தோடு இருக்கணுமா.